உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
உலகம் முழுவதும் கடந்த ஆண்டில் சுமார் நான்கு கோடி மக்கள் H I V நோய் பாதிப்புடன் வாழ்ந்து வருவதாகவும் அதில் தொன்னூறு லட்சம் பேர் எந்த சிகிச்சையும் எடுக்காமல் இருப்பதாகவும் ஐநா அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ஐநா சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், சென்ற ஆண்டில் உலகம் முழுக்க நான்கு கோடி மக்கள் H I V virus பாதிப்பால் ஏற்படும் AIDS நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக நிமிடத்திற்கு ஒருவர் உயிரிழந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. AIDS நோயை கட்டுப்படுத்த உலகமெங்கும் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மத்திய கிழக்கு மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா, கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசியா, லத்தீன் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் நிதி கிடைக்காமல் இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறைந்து புதிய நோய் தொற்றுகள் உருவாகி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் ஆறு புள்ளி மூன்று லட்சம் மக்கள் AIDS தொடர்பான நோய்களால் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் இருபத்தோரு லட்சம் மக்கள் உயிரிழந்ததே இதுவரையிலான அதிகபட்சமாகும். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உயிரிழப்புகள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சமாக குறையும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் அவை அதிகரிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது என ஐநாவின் AIDS கட்டுப்பாடு அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகம் முழுக்க ஒதுக்கப்பட்டு பாகுபாடு காட்டப்படுபவர்களான பாலியல் தொழிலாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் மட்டுமின்றி போதைப் பொருள் உபயோகிப்பவர்களும் கடந்த ஆண்டில் ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்துள்ளனர். இது இரண்டாயிரத்து பத்தில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்தது.